Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனவரி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய தீர்மானம், வெளியான தகவல். இலங்கையில் மற்றுமொரு வரிசை யுகம் ஆரம்பம். பன்றி இறைச்சி உட்கொண்ட 2 கைதிகள் உயிரிழப்பு. பஸ் சாரதிகள் நடத்துனர்கள் கைகலப்பு, நால்வருக்கு நேர்ந்த கதி. தொழிற்சாலை ஒன்றில் திடீர் தீப்பரவல். காரில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட யாழ்ப்பாண இளம் குடும்பஸ்தர் நோர்வேயில் துயரம். டயானா கமகே எம்பி பதவி வகிக்க தகுதியற்றவர், உயர் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. கொழும்பு கண்டி வீதியின் போக்குவரத்து பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் வாகன இறக்குமதியாளர்கள் பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் சந்தை தேவையை கருதி பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் ஜனவரி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என கார் இறக்குமதியாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். அண்மையில் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பட்டிய வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்க அதற்கான குழு பரிந்துரைகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் கடுமையான வெப்பநிலையில் நுவரெலியாவில் மக்கள் நீருக்காக வரிசையில் காத்திருக்கும் நிலை உருவாகியுள்ளது. நுவரெலியா மாநகர சபைக்குட்பட்ட லவர்ஸ் லீப் விநாயகபுரம் மக்கள் கடந்த 21 நாட்களாக நீரின்றி அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். நுவரெலியா மாநகர சபைக்கு அண்மித்த பகுதிகளில் இவ்வாறான நிலைமையை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் நுவரெலியா மாநகர சபை ஆணையாளருக்கு தெரிவித்திருந்த போதும் இதுவரை அதற்கான நடவடிக்கையில் எடுக்கவில்லை என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்கள் தமது பாடசாலை சீருடையை கழுவுவதற்கு கூட நீரின்றி பாடசாலைக்கு செல்லாமல் நீர் தேடி அலையும் ஒரு கடினமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பன்றி இறைச்சி உட்கொண்ட 2 சிறை கைதிகள் உயிரிழந்துள்ளனர். கொழும்பு மேகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 2 கைதிகளே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். வீட்டிலிருந்து கொண்டுவரப்பட்ட உணவுப் பொதியை கைதியொருவரும் மேலும் 15 கைதிகளும் உட்கொண்டுள்ளனர். இவ்வாறு உட்கொண்டவர்களில் 3 கைதிகள் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். ஐஸ் போதைப் பொருளுடன் பொருளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மேகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியின் வீட்டிலிருந்து இந்த உணவு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பொரளை மற்றும் தெஹிவளை பிரதேசங்களைச் சேர்ந்த இருவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். பன்றி இறைச்சியினால் ஏற்பட்ட ஒவ்வாமையினால் இவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இந்த உணவை உட்கொண்ட போதும் மேலும் 13 பேருக்கு எவ்வித நோய் நிலைமைகளும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. பண்டாரவளை இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ் சாரதிகளிடையில் ஏற்பட்ட மோதலில் 4 காயமடைந்துள்ளனர். பண்டாரவளை இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் காயமடைந்த 4 சிகிச்சைக்காக பண்டாரவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்கிடையில் கால வரையறை தொடர்பில் இன்று புதன்கிழமை ஏற்பட்ட மோதல் காரணமாக பஸ்கள் சேவையிலிருந்து நிறுத்தப்பட்டுள்ளதாக பண்டாரவளை டிப்போ தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பயணிகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகியுள்ளதாக பண்டாரவளை டிப்போ தெரிவித்துள்ளது. கொழும்புக்கு அடுத்த ஏக்கலை பிரதேசத்தில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் நேற்றிரவு திடீர் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. சுமார் 7 மணியளவில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. தகவலறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் தீயை முற்றுமுழுதாக கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்தில் பெருமளவில் பொருட்சேதம் ஏற்பட்ட போதிலும் உயிர் சேதம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ பரவலுக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நோர்வேயில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் காரில் இருந்து எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நோர்வேயில் குடும்பத்துடன் வசித்து வந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான அரசரத்தினம் துஷ்யந்தன் என்ற இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் நோர்வே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பில் நோர்வே வாழ் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் துயரத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கையின் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க சட்ட ரீதியாக தகுதியற்றவர் என உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. டயானா கமகேவின் நாடாளுமன்ற உறுப்புரிமைக்கு எதிரான மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணைகளை நீதிமன்றம் நிறைவு செய்திருந்த நிலையில் இன்று மே 8 தீர்ப்பளித்துள்ளது. கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி விசாரணையை முடித்த நீதியரசர்கள் அமர்வு அதன் தீர்ப்பை காலவரையறின்றி ஒத்திவைக்க தீர்மானித்தது. இந்த நிலையில் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி மற்றும் பிரஜா உரிமைக்கு எதிராக தாக்கல் செய்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் நிராகரிக்கப்பட்ட 2 வாரங்களின் பின்னர் சமூக ஆர்வலர் ஓஷல ஹேரத் இந்த மேன்முறையீட்டு மனுக்களை முன்வைத்திருந்தார். ஹேரத் தனது மேன்முறையீட்டின் பிரதிவாதிகளாக டயானா கமகே உள்ளிட்ட மற்றும் பலரை குறிப்பிட்டிருந்தார். எனவே டயானா கமகே இரட்டை குடியுரிமை பெற்றுள்ளதால் இலங்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என தீர்ப்பு வழங்குமாறு கோரி மனு தாக்கல் செய்ததாக ஹேரத் தெரிவித்திருந்தார். கொழும்பு கண்டி பிரதான வீதியின் போக்குவரத்துக்கு தும்மலதெனிய பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எரிவாயு ஏற்றி சென்ற பாரவூர்தியொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானமையினால் குறித்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதியின் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.